வாங்க காய்ஸ், நம்ம இப்போ என் கோலத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. வாங்க, ஃபஸ்ட்லேருந்து நம்ம போவோம். இதுதான் எங்கள் வீட்டு கோலம். ஹாப்பி போகி எல்லாருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க என் கோலம். நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நான் எல்லா கோலத்தையும் காட்டி காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் எல்லா கோலத்தையும் காண்பிக்க போகிறோம். அதனால் இந்த த்ரீ கோலத்தை வச்சு மட்டும் வீடியோ போடலான்னு நினச்சேன். காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு ரவுண்டு போடுறதுக்கு இதுமாரி வச்சு போட்டேன். அது வந்து ஒழுங்காக வரல. அதனால் எங்கள் எங்களுடைய அக்கா போட்டு கொடுத்தாங்க. அதனால் ஒழுங்காக போட்டோம். இதுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதான் ஒரு ஃபுல்லாக தெரு கோலம்.